வணக்கம் மக்கள்ஸ், welcome to Skills of Missus Negin YouTube channel. இன்றைக்கி நம்ம நெல்லை ஸ்டைல் மட்டன் எலும்பு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் எலும்பு குழம்புக்குங்க பாசிப்பருப்பு மெயினான இன்க்ரீடியன்ட், நம்ம அதை மிஸ் பண்ணவே கூடாது. இன்றைக்கி நான் இரநூறு கிராம் மட்டன் எலும்பு எடுத்திருக்கேங்க. அதுக்கு கால் கப் பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்கும். இதை நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த கழுவுன பாசிப்பருப்பு கூட ஆறு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு உரிச்ச பூண்டு, ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளிங்க. அப்புறம் இந்த இரநூறு கிராம் மட்டன் எலும்பு. இந்த மட்டன் எலும்பு பார்த்திங்கன்னா வெறும் எலும்பு இல்லைங்க, அது கூட கொஞ்சம் கொஞ்சம் சதையும் இருக்கும். நீங்கள் கறிக்கடையில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வெட்டி தருவாங்க. ஏன்னா இது சதையோடு கொஞ்சம் போட்டால் தாங்க இந்த ஃப்ளேவர் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். இது கூட சேர்த்து கொஞ்சோண்டு கல்லுப்பு, இது நிறைய தண்ணி ஊற்றி நம்ம ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு நிறைய தண்ணி விட்டாதாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா மட்டன் எலும்பு குழம்பே நல்லா தண்ணியாக தாங்க இருக்கணும், கட்டியாக இருக்கக்கூடாது. இன்னொன்று குக்கர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க, நிறச்சி சேர்க்காதீங்க. கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்தால் தான் அது வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இது இந்த கரண்டிலே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா இந்த மட்டன் வந்து கரையாதுங்க, ஏன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் மசியணும், இதெல்லாம் நல்லா மசிச்சு விட்ருங்க. இது மசிச்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. ஏன்னா இந்த லாஸ்ட்டாக சேர்க்குற இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவ்வளோ மணமாக இருக்குங்க இந்த எலும்பு குழம்புக்கு. கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் போடுங்க. இது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் பேருக்கு கொஞ்சோண்டு கரம் மசாலாங்க. ஏன்னா மட்டன் எலும்பு குழம்பு ரொம்ப ஸ்பைசஸ் வந்து எடுத்துக்காது. அதனால் பேருக்கு கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் அரைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், அரை அரை ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம் சோம்பு, அப்புறம் ரெண்டு மூணு பல் வந்துட்டு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இதெல்லாம் நல்லா நர நரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா இது மையாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் நர நரன்ட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் திக்காயிரும் தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம். அதனால் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் எலும்பு குழம்புக்கு. எலும்பு குழம்பு கட்டியாக இருக்கக்கூடாது, இது கரெக்டாக இருக்குங்க இந்த பதம். இப்போ இது வந்துட்டு நல்லா நுர கூடி வரட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா நுர கூடி வந்துடும். நுர கூடி வந்ததுக்கப்புறம் கடைசியாக வெங்காயம்லாம் போட்டு தாளித்து இறக்கிடலாம். இப்போ நல்லா நுர கூடி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தாளித்து விட்டுடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க.
கொஞ்சோண்டு கடுகு,
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அஞ்சு சின்ன வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு கூட மூணு குண்டு மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதும் நம்ம இறக்கி வச்சுருக்க எலும்பு குழம்பு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக வாசத்துக்கு கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், சுவையான மட்டன் எலும்பு குழம்பு ரெடி. நல்லா சூடான சாப்பாட்டில் பொல பொலன்னு நல்லா எலும்பு குழம்பு ஊற்றி மட்டன் கூட்டும் முட்டையும் வச்சு சாப்பிட்டோன்னா கறி விருந்தே ரெடிங்க. வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.